குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் 21. கோனை புகழ்வீர் வானப் பெருங்கொண்டல் மால் அயன் வானவர் ஊனப் பிறவி ஒழிக்கும் ஒருவனை காணக் களிறு கதறப் பிளந்த எம் கோனை புகழுமின் கூடலும் ஆமே. சீவகோடிகளின் ஆணவமான படலத்தை கிழித்தலை காணக்களிற்றை கதற பிளத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பிரணவத்தில் இருள்நிலை கெட்டு ஒளிநிலையை பெறுதலும் காணக்களிறு கதற பிளத்தல் அப்படின்னு சொல்லலாம். ஊனம் அப்படின்னா குற்றம், கூடல் அப்படின்னா புணர்தல், அதாவது ஒன்றி நிற்பது. வானத்தில் உள்ள மேகம் போன்ற கரிய திருமால் பிரம்மன் தேவர் முதலியவரின் இழிந்த பிறவியை நீக்குபவன். அவன் ஒப்பற்றவன். ஆணவமான காட்டு யானை கதறும்படி பிளந்தவன். இத்தகைய எம் சிவபெருமானை போற்றி புகழுங்கள், அவனை அடைந்து உய்வு பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 22. இறைவன் யாருக்கு உதவுவான்? மனத்தில் எழுகின்ற மாய நன்னாடன் நினைத்தது அறிவனென்னில் தான் நினைக்கிலர் எனக்கு இறை அன்பு இலன் என்பர் இறைவன் பிழைக்க நின்றார் பக்கம் பேணி நின்றானே. மாய நன்னாடன் அப்படின்னா மாயையில் தோன்றிய உடம்புக்கு உரியவன். இறைவன் பிழைக்க அப்படின்னா இறைவன் கருணைக்கு தப்ப, பேணி நின்றான் அப்படின்னா தான் முன்வந்து நின்றான் அப்படின்னு அர்த்தம். தியான பொருளாக மனதில் தோன்றும் மாய நாடனான சிவபெருமான் சீவர் நினைத்ததை அறிவான் என்ற போதும் இவர் தாம் நினையாமல் இருக்கின்றனர். இறைவனுக்கு என்னிடம் அருள் இல்லை என்று சொல்லுகிறார்கள். இறைவன் தன் கருணைக்கு இலக்காகாமல் தப்ப நினைப்பவருக்கும் கருணை வழங்கி நிற்கின்றான். அவன் கருணைதான் என்னே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 23. அவனால் வாழ்வு. வல்லவன் வன்னிக்கு இறை இடை வாரணம் நில் என நிற்பித்த நீதியுள் ஈசனை இல் என வேண்டா இறையவர் தம்முதல் அல்லும் பகலும் அருளுகின்றானே. வன்னி அப்படின்னா தீ கடவுள், இடை வாரணம் அப்படின்னா வாரணம் இடை, அதாவது வாரணம் அப்படின்னா கடல், வாரணமிடை நிற்க செய்தலாவது அப்படின்னா கடலில் நிற்க செய்ததும் அப்படின்னு அர்த்தம். சடராக்னியை உடலின் நடுவில் இருக்கச் செய்வது அப்படின்னு சொல்லலாம். மா வடவா முக்காக்கினி கடல் நடுவே இருந்து கொண்டு கடலை எல்லை மீறாமல் வைத்துள்ளது. சடராகினி தேகத்தில் இருந்து கொண்டு தேகத்தை அழியாமல் காக்கின்றது. இது இறைவனின் அருள் செயல். இறைவன் எல்லாம் வல்ல ஆற்றல் உடையவன். கடலின் நடுவே அக்கினி கடவுளை நிலைக்க செய்த நீதியை உடையவன். இத்தகைய இறைவனை இல்லை என சொல்ல வேண்டா. படைத்தல் முதலியவற்றை செய்கின்ற கடவுளருக்கும் தலைவனாய் இரவும் பகலும் உயிர்களுக்கு அருள் செய்கின்றான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 24. சிவன் அடிக்கே செல்வம் போற்றிசைத்தும் புகழ்ந்தும் புனிதன் அடி தேற்றுமின் என்றும் சிவன் அடிக்கே செல்வம் ஆற்றியது என்று மயல்வுற்ற சிந்தையை மாற்றி நின்றார் வழி மன்னி நின்றானே. புனிதன் அப்படின்னா குற்றமற்ற தூய்மையுடையவன், தேற்றுமின் அப்படின்னா தெளிவடையுங்கள், ஆற்றியது என்று அப்படின்னா உரியதாகும் என்று நினைத்து சிந்தையை மாற்றுதலாவது அப்படின்னா புறப்பொருளில் மயங்கி கிடக்கும் உள்ளத்தை மாற்றுதல், தன்னுடையது அல்ல என எண்ணுதல். செல்வம் அப்படின்னா இன்பம், ஐஸ்வர்யம், கல்வி, சீர், மனத்திறன், பாக்கியம், சீர்மை இதெல்லாம் தாங்க. அதாவது செல்வம் எல்லாம் சிவனுக்குரியன என எண்ணுபவர் மனத்தில் அவன் விளங்குவான் அப்படின்னு அர்த்தம். குற்றம் அற்றவனான சிவனின் திருவடியை இடைவிடாமல் தாரகமாக கொண்டு தெளியுங்கள். அப்பெருமான் அடிக்கே நம் செல்வம் அனைத்தும் உரியனவாகும் என கருதி புறப்பொருளில் மயங்கியுள்ள மனதை மாற்றி நிற்பவரிடத்தில் சிவன் நிலையாய் விளங்குவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 25. அஞ்ஞானம் நீங்கும் பிறப்பிலி பிஞ்ஞகன் பேரருளாளன் இறப்பு இலி யாவர்க்கும் இன்பம் அருளும் துறப்பு இலி தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பு இலி மாயா விருத்தமும் ஆமே. பிஞ்ஞகன் அப்படின்னா சடைமுடி உடையவன், ஒடுக்கம் செய்பவன், சடையில் கங்கையை உடையவன். ஆதலால் மக்கள் யாவரையும் ஒடுக்குதலை குறிப்பாய் உணர்த்தி இருக்காருங்க. துறப்பிலி அப்படின்னா இடையீடு இல்லாதவன், தொழுமின் அப்படின்னா வணங்குங்கள், விருத்தம் அப்படின்னா இடையூறு, சிவபெருமானை வணங்கினால் அஞ்ஞானம் நீங்கும் அப்படின்னு அர்த்தம். அவன் பிறவி அற்றவன், எல்லாவற்றையும் ஒடுக்குபவன், மிக்க அருள் உடையவன், அழிவு இல்லாதவன், எல்லாருக்கும் இடைவிடாத இன்பத்தை அருளுபவன். இத்தகு இறைவனை வணங்குங்கள். அவனடி மறவாதவராய் வணங்கினால் உங்கள் அஞ்ஞானம் நீங்கும், ஞான பேற்றையும் எய்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 26. கமலத்தில் வீற்றிருப்பவன் தொடர்ந்து நின்றானே தொழுமின் தொழுதால் படர்ந்து நின்றான் பரிபாரகம் முற்றும் கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே உடந்திருந்தான் அடி புண்ணியம் ஆமே. படர்ந்து நின்றான் அப்படின்னா எல்லாவற்றிலும் பரவி நிற்பவன், பரி அப்படின்னா மிகுதி, உடந்திருந்தான் அப்படின்னா உடனாய் இருந்தவன், உடன் நின்றவன் அப்படின்னு சொல்லலாம். பாரகம் அப்படின்னா உலகம், அடி புண்ணியமாம் அப்படின்னா திருவடி பேரு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். ஆன்மாக்களுள் தொடர்ந்து நின்றவனான சிவபெருமானை எப்போதும் வணங்குங்கள். அங்கனம் வணங்கினால் எங்கும் பரவியுள்ளவனும் உலகம் முழுவதையும் கடந்தவனும் ஆகிய சகசிர தல ஆயிர இதழ் தாமரை மீது உரையில் இருந்தவனும் ஆன சிவனது திருவடி பேறு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 27. உள்ளமே கோயில் சந்தி எனத்தக்க தாமரை வாழ்முகத்து அந்தம் இல் ஈசன் அருள் நமக்கே என்று நந்தியை நாளும் வணங்கப்படும் அவர் புந்தியின் உள்ளே புகுந்து நின்றானே. சந்தி அப்படின்னா சேர்க்கை, தாமரை அப்படின்னா சுவாதிட்டானமான கமலமலர், நந்தி அப்படின்னா சிவபெருமான், புந்தி அப்படின்னா புத்தி, அதாவது அறிவு, உள்ளம் அப்படின்னு சொல்லலாம். வழிபடுபவர்களின் உள்ளத்தில் அவன் விளங்குவான் அப்படின்னு அர்த்தம். சேர்க்கையின் இடம் என்று சொல்லப்படும் சுவாதிட்டான மலரின் கீழ் ஒளி பொருந்திய முகத்தை உடைய இறுதி என்பது இல்லாத இறைவனின் அருள் நமக்கே உரியது என்று அப்பெருமானை வணங்குபவரின் அறிவுக்குள் புகுந்து பெயராமல் நின்றான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 28. வழித்துணை ஆவான் இணங்கி நின்றான் எங்குமாகி நின்றானும் பிணங்கி நின்றான் பின் முன் ஆகி நின்றானும் உணங்கி நின்றான் அமராபதிநாதன் வணங்கி நின்றார்க்கே வழித்துணை ஆமே. பிணங்கி அப்படின்னா மாறுபட்டு, மாறுபட்டு நிற்கிறது அப்படின்னா பழம் பொருளுக்கு பழம் பொருளாகவும் புதுமை பொருளுக்கு புதுமை பொருளாகவும் நிற்பது. வணங்கி நிற்றல் அப்படின்னா தனக்கென செயலின்றி நிற்பது. ஆன்மாக்களுக்கு அவன் வழிகாட்டி அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. எல்லா இடங்களிலும் நீக்கமில்லாமல் நின்றவன் சிவன் ஆன்மாக்களுடன் பொருந்தி விளங்குகின்றான். எக்காலத்தும் இருப்பவனான அவன் மாறுபட்ட தன்மையில் இருக்கிறான். தேவர் உலகத்தை ஆளும் அப்பெருமான் தனக்கு என ஒரு செயல் இன்றி இருக்கிறான். அவன் தன்னை வழிபடுபவர்களுக்கு வழித்துணையாய் விளங்குகின்றான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 29. அடியேற்கு உறவு ஆர் உளர் காண நில்லாய் அடியேற்கு உறவு ஆர் உளர் நாணகில்லேன் உனை நான் தழுவிக்கொள கோண நில்லாத குணத்து அடியார் மனத்து ஆணியன் ஆகி அமர்ந்து நின்றானே. நாணகில்லேன் அப்படின்னா வெட்கப்பட்டு பின் நிற்க மாட்டேன். கோண நில்லாத குணத்தடியார் அப்படின்னா மனக்கோட்டம் இல்லாத அருள் பண்பு மிக்க நற்குணம் கொண்ட அடியார்கள். ஆணியன் ஆகி அப்படின்னா ஆணிவேர் போல ஆழ பதிந்தவன் ஆகி அப்படின்னு அர்த்தம். எம் பெருமானே, யான் காணும்படி வெளிப்பட்டு அருள்வாய். எனக்கு உன்னையன்றி உறவு யார் இருக்கிறார்கள்? நீ வெளிப்படின் நான் அகம் தழுவுவது போல் புறம் தழுவுவதிலும் நாணம் கொள்ள மாட்டேன். மாறுபாடு சிறிதும் இல்லாத அருள் பண்புடைய மனத்தில் ஆணிவேர் போன்று எழுந்தருளி இருப்பவனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 30. இறைவனை ஞானம் பெறுதற் பொருட்டு அழைக்கின்றேன். வான் நின்று அழைக்கும் மழை போல் இறைவனும் தான் நின்று அழைக்கும் கொள் என்று தயங்குவார். ஆண் நின்று அழைக்கும் அதுபோல் என் நந்தியை நான் நின்று அழைப்பது ஞானம் கருதியே. வான் நின்று அழைக்கும் மழை அப்படின்னா வானத்திலிருந்து தானாகவே பெய்யும் மழை. இறைவனும் தான் நின்று அழைக்கும் கொள் அப்படின்னா இறைவனும் தானே வந்து அருளுவானோ அப்படின்னு அர்த்தம். ஆண் நின்று அழைக்கும் அப்படின்னா பசுவின் கன்று தாயை அழைக்கும். அதுபோல ஞானம் கருதி அப்படின்னா ஞானத்தை பெறுவதற்காக அப்படின்னு அர்த்தம். திருவடி பேற்றை அடைவதற்காக அப்படின்னு எடுத்துக்கலாம். வானத்தினின்று தானே பெய்யும் மழை போல இறைவனும் தானே வலிய வந்து அருளை பொழியும் என சிலர் தயக்கம் கொள்வார்கள். ஆண் கன்று தன் தாய் பசுவை அழைப்பதை போல எம் பெருமானை இன்று அழைக்கின்றேன், இது ஞானம் கருதியே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 31வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.